நடையும் அழகு.
ஏ
நீ நடக்கும் போது சிலர்களை செதற விடுகிறாய். டனுக்கு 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 நடக்கிற.
நான் பண்ண பாவமா
இப்ப நான் யாரு? நான் யாருதான்?
ஆம்பளைங்களா நீங்க? ஆம்பளை நீ?
காட்டுமா? ஆம்பளைன்னு காட்டுட்டுமா? சிங்கம் இல்ல. நான் லவ் பண்ணும்போது தான் இதெல்லாம் குலைக்கும்.
உன் இனத்தை சேர்ந்தவங்க பாடுற, உன் இனத்தை சேர்ந்தவங்க.
யாரு? நாய் நன்றி உள்ள பிரியாணி.
இல்லடா, சனி முடிச்சவங்க.
ஆமா, நாய் குலைப்பது ஒரு நல்ல சகுனம்.
அப்படியா?
ஆமா, பேய் வரத்து நாய் கண்ணுக்கு தான் தெரியும்.
அது நான் சொன்ன பாவமா புத்திவாதி சொல்லுவீங்க. இப்படி செஞ்சா தான் 80 வரைக்கும் வருவான்.
ஆமா.
ஹலோ மாமா,
மாமாவா?
என்ன அப்படி நாய் அழிகிற மாதிரி அழியிறா?
மாமாவா?
கண்ணில் வரும் காட்சி எல்லாம்
எத்தனை நம்பர் பெருசா? ஏதோ டாரஸ் வந்து முதல்ல பெருகிட்டாங்க.
என்னடி ஏமா இது பிரேக்ல லாரி மாரி வந்து மோதுறான். யார் அவன்?
டேய், யாரு வா, பாத்து வா, தண்ணி பணம் மரமே.
ஓரமா ஒதுங்க வரத்தான ஒத்தி மரமே, கணத்தேலடா தென்னை மரமே, வாய மூடடா வாய மரமே.
ஆள் வட்ட கட்டை நடி உனக்கு. பிரேக்கில லாரி வந்து புளியா மரம் போற மாதிரி மோதுற. வாய மூடடா, வாய மரமே.
ஏய் டேய், கண்ணு தெரியல, முன்ன யார் இருக்காங்க எவர் இருக்காங்க பாக்குறதுல என்ன பலே பலே பலே.
ஆ, பலே பலே பலே.
டேய், அறிவு இல்லடா உனக்கு. ஒரு பெண்கள் தான் குனிஞ்சு தலை நிமிராத நடந்து வராங்கன்னு தெரியுது. ஆம்பளை தானே நெஞ்சு நிமிர்ந்து தானே நடந்து வரேன். முன்ன யார் இருக்குன்னு தெரியுது இல்ல?
Oh my God! அடடா, எத்தனையோ பெண்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். உன்னை போன்ற அழகான பெண்ணை நான் இதுவரை கண்டதே கிடையாது பாய்.
ஐயோ,
ஆஹா, பெண்ணே, உன்னை பார்த்த உடனே உன் மீது எனக்கு ஆசை அதிகமாக விட்டது. என்னை கட்டிப்பிடித்து ஒரே ஒரு முத்தம் மாமான்னு கூப்பிடு.
ஏய், யார் மாமா?
லவ்.
தென்னை பிடிச்சு போடும். மாமாவா மாமா?
ஏய், என்ன நகராட்சியில் வேலை செய்யறியா?
ஏய், என்ன?
தென்னங்காட்டுல ஏன் கேக்குற? கட்டிப்பிடிச்ச ஒரே ஒரு முத்தம் மாமான்னு சொல்லு.
ஏய், நான் யார் எவனு தெரியாத பேசிக் கொண்டு இருக்கிறேன்.
Who are you?
வாரி வா, நான் யார் தெரியுமா?
Who are you? யாரு?
டேய், என் நாட்டு இளவரசி இருக்கிறாங்களே, அவளுடைய தோழி நான்.
விஷயம் தெரியாத இருக்கிறாங்க. அவங்க இளவச்சம்மாங்க கடைசி ஆயிட்டாங்க.
டேய், அப்படி தவறா பேசாதீங்க.
கடவுளா பார்த்து நாங்க ரெண்டு பேருக்கும் கடைசி கொடுத்துக்கிறாரு.
என்னுடைய அம்மா உள்ள பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அது போலதான் நான் இருக்க முடியும்.
உங்க அம்மா உள்ள பூஜை செஞ்சுங்கிறாங்க, எங்க ஐயாவும் கூட சேர்ந்து பூஜை செஞ்சுங்கிறாங்க.
நான் ஆமா ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் இங்க பூஜை என்ன
மேல கையெடு. உள்ள பூஜை செய்து கொண்டாங்க. நான் கணவனை கூட காதல் பண்ணி தான் என்ன நினைப்பாங்க?
கண்ணவனி ஏன் சொல்ற?
பாக்குறவனை காரி தும்மாட்டாங்க.
உனக்கென பிறந்தவன் நான், எனக்கென பிறந்தவன் நீ. கண்டுபிடித்து ஒரே ஒரு முத்தம்.
ஏய், அடி வாங்காத. ஏய், உனக்கு மரியாதை அவ்வளவுதானா பையா?
ஐயாவா? அப்படிலாம் சொல்லக்கூடாது கண்ணி.
என்ன சொன்ன?
மாமா
ஏய், மாமாக்கு மானா ஒரே
மாமான்னு கூப்பிடு.
என்ன அறிவு இல்ல,
அறிவுலாம் கிடையாது. அதெல்லாம் போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
புத்தி இல்ல, வயத்துக்கு என்னடா சென்ற?
அது போய்க்கு போட்டேன் தீத்துன்ற சி மல்லாக்கோட்டை புண்ணாக்கு.
ஏய், தனி முடிச்சவன எல்லாரும்
பாருண்ணா, இந்த பாட்டு திரான்னு சொல்லுடா. உன்னை பார்த்து திரான்னு சொல்லுது.
திராவா? என்ன பார்த்தா திரானா?
ஏ ஆமாடா திரா.
ஏய், நான் திரா கிடையாது, நான் மே.
மேவா?
நான் மேத்தி, நீ தே.
என்னடா என்னடா
மேலையா? நான் தள்ளுறேன், நான் தள்ளுறேன், நான் தள்ளுறேன், வா.
உன்னை யாரும் கூப்பிடல.
ஏன்? ஏய், கடைசி முடியாத கட்டி பிடிச்சி முத்தம் தர முடியுமா முடியாதா?
ஏமா ஏமா யாரு முடியாதுடா, முடியாது.
முடியாதுன்னா உன்னை விட்டு போவ நான் கிடையாது.
டேய் என்னடா என்ன வம்பு பண்ற?
இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நமக்கான பஞ்சனை தயாராக காத்துக் கொண்டிருக்கிறது.
திருமணமா?
ஆமா.
டேய், நான் பிறந்த நாள் முதலாக ஆம்பளை எப்படி இருப்பாங்கன்னே எனக்கு தெரியவே தெரியாது. ஆமா, ஆம்பளை தெரியும் பார்த்துருக்கேன்.
இதெல்லாம்
ஆம்பளை
இப்ப நான் யாரு? நான் யாருதான்?
ஆம்பளைங்களா நீங்க? ஆம்பளை நீ
காட்டுமா? ஆம்பளைன்னு காட்டுட்டுமா? சிங்கம் இல்ல.
சனி பிடிச்சவனே. ஏய், எனக்கு இந்த காதல் கத்திரிக்காய் பிடிக்காது. ஒழுங்கு மரியாதை வந்த வழியே ஓடிடு.
காதல் கத்திரிக்கா?
பிடிக்காது.
காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
காதலிக்க அடி பத்தி முண்டை பயமொழி தெரியுமாடி உனக்கு?
முடியாது. என்னடா பெரிய பழமொழி?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டினா கட்டை, ஆனா காதலிக்க தெரியாதவன் பொட்டை.
மொட்டை சட்டை கட்டை. அது வேணா உண்மைதான்.
ஆமே, யார் ஒத்துக்கிறாங்க?
நீயே ஒத்துக்கிற பாடுற நீதான்.
வா.
ஏய், உனக்கு மரியாதை அவனதான் வந்தவைய ஓடிப்புடு. எனக்கு இந்த காதல் பிடிக்காத சொன்ன உக்கார்ற.
காதல் உரத்த விவகாரமே உனக்கு எனக்கு பஞ்சனை தயாராக காத்துக் கொண்டிருக்கிறது.
பையா,
பஞ்சனையிலே உள்ளிருக்கும் ரோஜாக்களை தூவி வைத்திருந்தால் உன் பொன்னான மேனியில் தைக்கும் என்று முள்ளில்லாத ரோஜாக்களாய் தூவி. வா கருப்பையா, கருப்பையா,
ஆனா எரும மாட என்னத்தான் சொல்லிங்கிறேன்? என்னடா சொல்லிங்கிறேன்?
ஏ பிளாக் வா.
நீ என்ன பூப்பா போட்டேன்னு தெரியாதா? வழியார அந்த குருவி பூ பறிச்சான்னு போட்டு வச்சுட்டு பார்த்துருந்தாங்க.
எல்லாத்துக்கும் துட்டு எல்லாத்துக்கும் அது வாங்கி போட்டுருவா.
எத்தனை சொல்ல தெரியும் நாய?
நான் ஏன் சொல்லு, நான் உனக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன்.
ஐயோ ஐயோ, என்னத்தான் சொல்லி புரிய வைக்கிறது இந்த எருமாடுக்கு?
எருமாடுன்னு சொல்லு, எருமைன்னு சொல்லு. நான் ரொம்ப பொறுமையா இருப்பேன். யார் அதெல்லாம் தலையில விட்டுறீங்க?
பாடுற
நான் லவ் பண்ணும்போது தான் இதெல்லாம் குறைக்கும்.
உன் இடத்தை சேர்ந்தவங்க பாடுற, உன் இடத்தை சேர்ந்தவங்க.
யாரு? நாய் நன்றி உள்ள பிரியாணி.
இல்லடா, சனி பிடிச்சவங்க.
ஆமா, நாய் குளிப்பது ஒரு நல்ல சகுனம்.
அப்படியா?
ஆமா, பேய் வரத்து நாய் கண்ணுக்கு தான் தெரியும்.
அது எங்கடா கொளிச்சு போகுது நாயே? மரியா பார்த்து கொளிக்கிற நாயை கொளிச்சுட்டு தான் இருக்கணும். எனக்கு வழி விடு. நான்
ரெண்டு வார்த்தை பேசணும்னா கம்முன்னு இருக்கணும். பல வந்து கத்துனா தொண்டை கட்டி கம்முன்னு இருக்கா?
என்னடா உனக்கு எனக்கு போய் போராட்டமாக்குது?
ஒரே ஒரு உண்மை.
ஏய், முத்தம் மொத்தம்னா கொளிச்சு கொளிச்சுடுவேன்.
ஏய், 4 அடியில தண்ணி வரும், அது மணல் பூமி.
ஏய்
40 அடி தோண்டாதான் தண்ணி வரும், அது செங்கட்டு பூமி. ஆனா நீ பாரு, உங்க ஆத்தா வெக்குன்னு உனக்கு தோட்டா
தோட்டா எப்படா இனிமையா?
வைக்கிற. வர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
வர.
தோட்டம் வச்சா தண்ணி வந்துருமா? தோட்டம் வச்சா தண்ணி வந்துருமா?
அது வைக்கிறவங்களை பொறுத்துது. சில பேர் வச்சா வெறும் பாறை தான் வரும்.
முதல்ல அவங்களுக்கு பேட்டா கொடுக்கணும், அப்புறம் தோட்டம் வைப்பாங்களே.
பேட்டா.
தோட்டம் வைக்கிறது கூட கூட மாதிரியா பாரு.
ஏய், வர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
வர. ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு பெண்ணே, உன் கண்ணழகு, கண்ணிலே இருந்து வரும் ஊளை அதை விட அழகு.
தானியம் பிடிச்ச உடனே
ஆஹா, உன் கூரான மூக்கு அழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு. உன் வாய் அழகு. ஏய், கூலி போற என்ன? வாயிலே இருந்து வரும் வாசனை எப்பா 60 ரூபாய், அதை விட அழகு.
கண்ணா முடிஞ்சிச்சா வசனா? உன் துட்டிய உன் இடை அதை விட அழகு.
ஆமா,
இடையிலிருந்து
டேய் உனக்கு மரியாதை கெடுத்துக்குவா.
இடையில் இருந்து வரும்
என்னடா
உன் நடையும் அழகு, இடையில் இருந்து வரும் நடையும் அழகு.
டேய்
நீ நடக்கும் போது சிலர்களை செதற விடுகிறாய். டனுக்கு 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 நடக்கிறாய்.
நான் பண்ண பாவமா பண்ணப்பா இது.
ஏய், நல்லா ஆடுறதானே போய்க்கிறா.
காலையிலேயே இருந்து யார் முகத்துல போயிச்சுன்னு தெரியல. இந்த மாரி கிடக்க வராம மாட்டி போய்க்கிறேன்.
யாரு பார்த்து காலைல நாஸ்டா வாங்கி கொடு அவங்களுக்கு.
யாரு?
இப்ப வந்து வசமா மாட்டீங்க, கட்டி கொடுத்து ஒரே தர முடியாதா?
முடியாது முடியாது
தர.
முடியாது.
அரை குங்கும பூவே புறாவே தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே.
ஐயோ
புவே புறாவே.
தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அரிசங்கல பட்டு தரிக பட்டு தர கையிலே எம்மன பட்டி எக்கம பட்டி என்னமோ செய்யுதடி.
டேய் டோரி டோரி கண்ணா
அரிசங்கல பட்டு தரிக பட்டு தர கையிலே எம்மன பட்டி எக்கம பட்டி என்னமோ செய்யுதடி. அரி குங்கும பூவே
சாணி முடிச்சவனே.
அரி தத்தர தானா சித்திக்க பாடி மந்திரம் பண்ணாதே என மந்திர காரியம் மம்பர காரியம் போடி.
என்ன இது உன்னாட்ட எனக்கு பஞ்சாயத்து நடக்குது. நான் பண்ண பாவமா புண்ணியமா இது சொல்லு நீங்களே.
அரி தத்தர தானா அடி கட்டளக்காரா, அடி கட்டளக்காரா, சித்திர பாடி மந்திரம் பண்ணாது. மந்திரத்தாலே மந்திரத்தாலே படிக்க என்னாது. மந்திரத்தாலே மந்திரத்தாலே படிக்க என்னாது. அடி குங்கும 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 பூவே சொட்டும் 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 ஓஞ்சி போடுறாள்.
டேய், என்ன கேள்றா?
நான் என்ன பஸ் ஸ்டாண்ட்ல வெட்டியா காட்டிக்கிறா?
ஜாட்டை எடுத்து அடிச்சுக்கடா. ஜாட்டி எடுத்து அடிச்சுக்கோ.
எத்து அடிக்கிறா?
ஜாட்டி.
என்ன பொம்பளை பேரே பேசுறீங்க?
ஏன் வேற எப்படி பேச சொல்ற? டேய், எதனா பேசுனா என் மாமனே அங்க நடக்கிறதே வேற. அப்புறம் பாத்துக்கிறேன்.
அதற்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா, என்ன அனுப்பியாக்குறான் அவன்?
Come on, come on, come on, come on.
என்ன வந்து உங்காட்ட மாட்டிக்கணும். நான் முழிக்கிறேன், அவன் வழி விட மாட்டான் பாலுக்குதே.
ஏய்,
உங்காட்ட நான் எப்படிதான் நான் தப்பிச்சு வீட்டுக்கு போறது?
எவங்காட்டா எவங்காட்டியா?
நான் இப்படி செஞ்சா தான் அவன் 80 வரைக்கும் வருவான்.
ஆமா
ஹலோ மாமா,
மாமாவா
என்ன அப்படி நாய் அழிகிற மாதிரி அழிகிற?
மாமாவா மாமா நான் கூப்பிட்டேன்.
மாமா அப்படித்தான் கூப்பிட்டேன்.
என்ன மாமா நான் கூப்பிட்டேன்? இதுக்காக தானே இவ்வளவு நாள் காத்திருந்தேன். வா.
மாமா மாமா. ஆனா ஆனா ஒண்ணுமே வர்ணிக்க முடியாது.
என்ன What a beautiful lady, புத்தாடை சூடி நேரமாவது பின்னால போலாம் வாடி.
ஒரு பொம்பளை இப்படிதான் வர்ணிப்பாங்களா? கம்னரா. ஏய் கேடி,
வைக்க போறேன் போலாம் வாடி.
வைக்க போறான். என்னத்துக்குடியாங்க?
என்ன ஏய், அந்த மாதிரி கை வைக்காது, எனக்கு கூட வர வர அந்த மாதிரி ஆகுது.
என்னத்துக்கு வைக்க போறான்டா? நீ ஆல்ரெடி எப்பவே மாறிட்ட. உன்னை நானா மாத்தணும், நானா மாத்தணும்.
ஆல்ரெடி ஆல்ரெடி உங்களா கூட சேர்ந்த பின்னா ஆமா, அதெல்லாம் பேசல. நாய் வேற கூலிங் இருக்குது. வா.
ஆ கூடவே நான் எப்படிதான் இருக்கணும்?
ஐயோ, கும்பு சேர்த்துச்சுன்னா வம்பா போடுவான்.
அப்படியா? நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்கணுங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா? தந்தானே தானே நன்னா, தந்தானா நானே நன்னா, நான் வந்தேன் பாயே மின்னாலா. உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்கென வாரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு தான் வந்து சேரணும்.
உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும். அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
நினைப்பு கொஞ்சி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு.
வீடு அடிக்கிறாங்க,
துக்கமில்லை ராசாத்தி உன் நினைப்பு பொத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்த போது மையா நான் தான் ஒரு பாட்டெழுதேன்.
யாரா பாட்டு எழுதியா?
நான் கண்ணால் கண்ட பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏதோ பார்க்கிறேன்.
திரும்புறாரு.
நீ இருந்த போது மையா தான் ஒரே பாட்டெழுது. கண்ணால் கண்டா பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை என்ன பார்க்கிறேன். கண்ணுறங்க நேரமில்லா கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறது தருகளே உன்னிடவா.
போடா போடா
கண்ணுறங்க நேரமில்லா கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறது தருகளே உன்னிடவா. தாய்மறையில் தேடுகின்றேன் பிள்ளை போலே உன்மடியே அன்பாதானே நானும் கேட்கிறேன் நீ தருவேனே சந்தோஷமா
இத போடுங்க. பாத்திரத்துல கொடுத்துக்கிறேன்.
எழுதி பாடுறேன்.
காலையில காலையில.
தாய்மொழியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடி அன்பாதானே நானும் கேட்கிறேன்.